அன்பர்களே வணக்கம். இன்றைய தினம் 28/2/2024 புதன்கிழமை, சித்திரை நட்சத்திரம். இனி 27 நட்சத்திரங்களுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய தினம் அன்பு தொல்லையால் கொஞ்சம் அவதி உண்டு. எதிர்ப்பால் அல்ல, அன்பு தொல்லையால் இன்று உங்களுக்கு அவதி உண்டு. பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். நட்பின் அவசியம் உங்களுக்கு புரியும் நாள். உறவுகள் கண்டிப்பாக தேவை என்ற உங்கள் கருத்து வலுப்படும் நாள். இந்த நாள் உறவு, நட்பு இவைகளின் அருமையை உங்களுக்கு உணர்த்தும் நாளாக இருக்கிறது. கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தேவையற்ற விஷயங்கள், அனாவசியமான விஷயங்கள் இவற்றில் நீங்கள் இன்று தலையிடக்கூடாது. உங்களை தலையிட செய்து கஷ்டம் தருவதற்கு ஒரு வாய்ப்பு இருக்கின்ற காரணத்தால் தலையிடாதீர்கள். ரோஹிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வெற்றி கிட்டும் நாள். ஒருவேளை நீங்கள் விஷப்பரீட்சை செய்தால் கூட அதிலும் வெற்றி கிட்டும். அந்த அளவுக்கு வெற்றி இன்று சாசுவதம் ஆக்கப்பட்டிருக்கிறது உங்களுக்கு. மிருக சீரிசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மங்கா புகழ் உண்டு. நீங்கள் செய்த ஒரு காரியம், ஒரு வேலை நற்பணியாக ஏற்றுக்கொள்ளப்பட்டு அதன் காரணமாக ஒரு புகழ் உங்களுக்கு ஏற்படுத்தப்படும். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உற்சாகம் சற்றே குறையும் நாளாக காட்டுகிறது. நீங்கள் எந்த அளவுக்கு எதிர்பார்த்தீர்களோ அந்த அளவு கிடைக்காமல் மிகவும் குறைவாக கிடைத்தால் உற்சாகம் குறையத்தானே செய்யும். அதுதான் இன்று உங்களுக்கு நடக்க இருக்கிறது.
புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு விருப்பம் நிறைவேறும் நாள். உங்கள் விருப்பம் நிறைவேறும் நாள். பல நாட்களாக நீங்கள் விரும்பிக் கொண்டிருந்த ஒன்றை இன்று பெறுவீர்கள். பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு திருப்தி குறையும் நாள். நீங்கள் ஏதேனும் ஒரு செயலை செய்து நியாயமான வரவை பெற்றுக்கொண்டால் சந்தோஷமாக இருக்கும், பரவாயில்லை. குறைவாக பெற்றால் மனம் என்ன பாடுபடும்? அந்த பாட்டை இன்று நீங்கள் அனுபவிக்க வேண்டும். ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வெற்றி, எடுத்த காரியம் வெற்றி. எதற்காக ஒரு வேலையை செய்தீர்களோ அந்த வேலை நல்லபடியாக முடியும். காரிய வெற்றி உண்டு. உங்கள் முயற்சி வெற்றியை கொடுக்கும். மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தேவையற்ற ஒரு முயற்சியை இன்று நீங்கள் செய்ய இருக்கின்றீர்கள். முயற்சியே தேவையற்ற முயற்சி என்று சொல்லும்போது பலன் எப்படி நல்லபடியாக கிடைக்கும்? கவனம் தேவை. பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வாக்கு மற்றும் பணம் இந்த விஷயங்களால், இது சம்பந்தமாக உங்களுடைய செயல்பாடுகளால் உங்களுக்கு நன்மை விளையும் என்று காட்டுகிறது. இந்த விஷயங்களால் உங்களுக்கு நன்மை இன்று உண்டாகும். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய தினம் பணச்செலவு, தேவையற்ற பணச்செலவு ஆகலாம். தேவையற்ற ஒரு பேச்சினை பேசி அதனால் ஒரு தொல்லையை நீங்கள் விலை கொடுத்து வாங்கலாம். இது நடப்பதற்கு உண்டான வாய்ப்பு இன்று இருப்பதால் உச்சபட்ச கவனம் தேவை. அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்கள் நிலை உயரும் நாள். உங்கள் நிலையை உயர்த்தி கொள்ள நீங்கள் எடுக்கும் ஒரு முயற்சி வெற்றியை கொடுக்கும் நாள் இது.
சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அதிகப்படியான சுமை உங்கள் மீது ஏற்றப்படும் நாளாக இந்த நாள் காட்டுகிறது. சொல்வார்களே, குருவி தலையில் பனங்காய் என்று. அதுபோல் இதுவரை நீங்கள் செய்த வேலையே சற்று கஷ்டம் என்று நீங்கள் எண்ணிக்கொண்டிருக்கையில் கூடுதல் சுமை சுமத்தினால் எப்படி இருக்கும்? அப்படி இருக்கிறது இந்த நாள் உங்களுக்கு. சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு செலவீனம் அதிகமாக காட்டுகிறது. அதைவிட நீங்கள் செய்யும் செலவு விரயமாக போகிறது. இதுதான் அசுப விரயம் என்று சொல்லப்படும். சற்று கவனம். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு விரயம், செலவு இது கஷ்டம் மட்டும்தான் கொடுக்குமா? இல்லை, நீங்கள் இஷ்டப்பட்டதையும் ஏற்படுத்தி கொடுக்கும். சின்ன மீனை போட்டால்தானே பெரிய மீனை பிடிக்க முடியும். இதுபோல் இருக்கிறது இந்த நாள் உங்களுக்கு. அனுசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். வெற்றி என்றோ தோல்வி என்றோ காட்டவில்லை. கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல லாபம் கிடைக்கும் நாள். உழைப்பு உண்டு, நல்லபடியாகவே உழைப்பு உண்டு. பெறுகின்ற லாபம் அதற்கு எந்த வகையிலையும் குறையில்லாத ஒரு லாபத்தை பெறுகின்றீர்கள். மொத்தத்தில் இந்த நாள் நீங்கள் லாபம் பெறும் நாள். மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். வெற்றி தோல்வி என்று எதையும் காட்டவில்லை. பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு லாப குறைவு காட்டுகிறது. உழைப்பு அதிகம், அதற்கு நிகரான லாபம் கிடைத்ததா என்று சொன்னால், ஊதியம் கிடைத்ததா என்று சொன்னால் அது இல்லை. உழைப்பு அதிகம், ஊதியம் குறைவு.
உத்ராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். வெற்றி தோல்வி என்று எதையும் காட்டவில்லை. திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்லதை நினைத்து நல்லதை செய்து நல்லதை நீங்கள் அனுபவிக்கும் நாள். எண்ணமும் நன்றாக இருக்கிறது, செயலும் நன்றாக இருக்கிறது, நீங்கள் பெறுவதும் நன்றாகவே இருக்கிறது. அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நீங்கள் ஆற்றும் உங்கள் பணியில் உங்களை அறியாமலேயே உங்களால் செய்யப்பட்ட ஒரு சிறு பிழையால் நஷ்டம் வருவதாக காட்டுகிறது. மிக மிக கவனம் தேவை. உன்னிப்பாக கவனிக்க வேண்டும் எதையும் இன்று. சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஒரு நற்புகழ் உண்டு. இன்றைய தினம் உங்கள் திறமை உங்களுக்கு தெரியும். உங்கள் திறமை அடுத்தவருக்கு தெரியுமா? இன்று தெரிய வருகிறது. எனவே ஒரு நல்ல அங்கீகாரமும் கிடைக்கிறது. அற்புதமான நாள் இந்த நாள். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நீங்கள் அறியாமல் செய்த ஒரு காரியத்தால் பெற வேண்டிய முழு நன்மையை பெற முடியாமல் போவதற்கு இன்று வாய்ப்பு இருக்கின்ற காரணத்தால் விழிப்புணர்வு மற்றும் செயல்திறன் வேண்டும். சற்று கூடுதல் கவனம் தேவை இன்று உங்களுக்கு. உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அடுக்கடுக்காய் சில இன்னல்கள் வருகின்றன. நீங்கள் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கா இன்னல்களாக அவை இருக்கும். ஒரு சிலருக்கு இதுவரை சந்தித்திராத இன்னலாகவும் இருக்கலாம். கவனம்.
ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். உங்களது ஒரு புது முயற்சி நல்ல பலனை கொடுக்கிறது. அந்த பலன் எப்படிப்பட்ட பலன் என்று சொன்னால், நீங்கள் எதிர்பார்த்ததை விட அதிக நற்பலனை கொடுக்கும். அன்பர்களே, இதுவரை 27 நட்சத்திரங்களுக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் மீண்டும் சந்திக்கிறேன். வணக்கம்.